muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றிலிருந்து பேப்பர்களில் வரும் செய்திகளை வாசிக்க போகின்றோம். வணக்கம் நவீன்.
வணக்கம் மொபின்.
ம்
இன்றைய uthayan பத்திரிகையின் பிரதான செய்தியாக உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி, தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவிப்பு. உம் ஆ என்ன சொல்லிக்கணும்டா, ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார், வாக்காளர்கள தேசிய அடையாள அட்டையும் மற்ற வாகன அனுமதி பத்திரத்தையும் கொண்டு வந்துதான், இல்லாட்டி கடவுச்சீட்டு, இந்த மூன்றை மூன்றில் ஏதாச்சும் ஒன்றை கொண்டு வந்துதான் வாக்களிக்க வரும்போது எடுத்துக்கொண்டு வரணும்னு சொல்லிக்கிறேன்.
என்ன கூட அப்ப இந்த ஜொப்பைசிலாம் கொண்டு போயிடலாம்.
இந்த முறை ஜொப்பைசி உண்ட muspaththi சொந்த ஐடி கார்டெல்லாம் கொண்டு போகலாது. இந்த மூன்று மூன்றில் ஏதாச்சும் ஒன்றை கொண்டு போனா தான் ஓட் போட விடுவாங்க.
நல்லது.
சரி, நம்ம அடுத்த நியூஸுக்கு போவோம்.
ஓ,
அடுத்தது, புலிகளிடமிருந்து கைப்பற்றிய தங்கத்திற்கு என்ன நடந்தது?
தங்கம் தான் பெரிய பேசு.
என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அது எங்க இங்க போயிருக்கு. என்ன என்ன கிடக்கு அதுல?
எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு மஹிந்த ராஜபக்ச ஒரு மீட்டிங் ஒன்றில் சொல்லியிருப்பேர். அதுல புள்ளி விவரம் என்றால் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேருடைய நகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
ஆ,
ஆனா அதுல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு தான் போய் சேர்ந்திருக்கு.
இருபத்தேழு பேரை கொடுத்துருக்கு, மிச்ச ஆட்களை கொடுக்கல,
இருபத்தஞ்சு பேருக்கு கொடுத்துருக்கு, மிச்சம் மாதிரி ஒருத்தருக்கும் கொடுபட இல்லை.
கொடுபடையில. ஆனா தங்கம் கையளிக்கப்படுமா? இதுதான் செய்தியா? ம் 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 நடக்க போறது என்ன?
இதான் செய்தி. தங்கம் கையளிக்கப்படுமா, நடந்தது என்ன? உம் அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, தேர்தல் விதிகளை மீறினால் நடவடிக்கை. பழமையா எல்லா தேர்தல்லையும் வர்ற ஒன்று தானே, அதுல பெரிய ஒன்றும் இல்லை.
ம் அடுத்த பாபு
மற்ற போராட்டங்களால் ரூபா முந்நூறு கோடி நட்டம்.
ஆறு போராட்டம் செஞ்சிருக்கு பேர் இருக்கா?
அந்த கடந்த ப பத்து ஆண்டுகளுக்கு முன்னெடுக்கப்பட்ட அந்த போராட்டங்கள்ல முந்நூறு கோடி ரூபா நட்டமா.
அப்படி என்றா இப்ப இருக்கிற அரசாங்கம் தான் அந்த போராட்டங்கள் செஞ்சிருந்தது. அப்ப அந்த ஓகே, கிட்டத்தட்ட எல்லாம் கூடி கழிச்சு பார்த்தா எல்லாம் அமௌண்ட் தானே.
இந்த டைம்ல எல்லாம் கேட்கக்கூடாது. அடுத்தது வருவோம். மாகாண சபை தேர்தலுக்கும் தேர்தல் ஆணைக்குழு தயார்.
ஆ, நடக்குமாமா?
இப்போ இது இனி முடிச்சிட்டு இது என்ன மாதிரி என்று பார்த்துட்டு தான் அடுத்த மாகாண சபை தெரியும் தானே.
ஆ ம் ஓகே ஓகே, அடுத்தது பார்ப்போம்.
தமிழக மீனவர்களின் படகுகளை மூழ்கடிப்பதை ஏற்க முடியாது, பாமக தலைவர் ராமதாஸ் கண்டனம்.
ம் அவர் வந்து இங்க வந்து மீனை போட்டு என்ன விலையை போட்டு மீனை கொண்டு போற நியாயம் சரியா? மற்றது இப்போ அடுத்தது
அடுத்த நியூஸ் என்னண்டா, தேர்தல் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மாரடைப்பால் உயிரிழப்பு.
ஆஹ் வெப்பம் கூட தானே, அதாலே வந்திருக்கலாம்.
உம் இது முதல் போன முறையும் அந்த எலெக்ஷன்லையும் அதே இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்துல அதுலேயும் ஒரு ப மாரடைப்பால் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் இறந்திருந்தார்.
ஓகே ஓகே,
கூடுதலாக இந்த வெயில் காலத்துல எலெக்ஷன் வைக்கிற தான் இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுதலாக வந்து கொண்டிருக்கு. சரி, ம்
வெயில் காலம் தானே. ஓகே, அது ஃபுல்லாக வாசிப்பேன். என்ன நடந்திருக்கு?
தேர்தல் கடமையிலிருந்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் நேற்று நடந்துள்ளது.
நெல்லியடி என்ன?
ம்.
சரி, மற்றது வேற முக்கியமான. ஓகே, அடுத்தது.
அடுத்ததாக பார்க்க போனோம்னா சர்வதேச ஒப்பந்தங்களுடன் விளையாடினால் விபரீதமே, ரணில் அட்வைஸ்.
ஓகே, ரணில் அண்மை காலத்துல வந்து அந்த ஐஎம்எஃப் வந்து திட்டங்கள் கொள்கைகளை வந்து எங்களுடைய அரசாங்கம் மீறுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லி வர்ற. முக்கியமான மின்சார கட்டணம், மின்சார கட்டணத்துல வந்து ஐஎம்எஃப் திட்டத்தின்படி அதிகரிக்கணும்.
ம்.
ஆனால் எங்களுடைய நாட்டு என்ன ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்களுடைய நாட்டு அரசாங்கம் அந்த மின்சார கட்டணத்தை குறைச்சிருக்கு. அப்ப
ஆனா இந்த மே மாதம் இல்லாட்டி ஜூன் மாதத்தோட வந்து அந்த கட்டணத்தை கூட்டுவதாக ஜனாதிபதி ட்விட்டர்ல சொல்லி,
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மார்ச் முப்பத்தி ஒன்றுல இருந்து அந்த மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டிருக்கணும். இன்னுமே அதிகரிக்கப்படவில்லை என்பதுதான் இங்க முக்கியமான விஷயம்.
அது எப்படியும் ஜூன் மாசத்துல தொடக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
உம் இவனோட தொடக்கணும். ஆனா என்ன மார்ச் முப்பத்தி ஒன்றுல அவர்கள் தொடக்கி இருக்கணும். என்னத்துக்காக தொடக்கவில்லை என்பதை நாங்கள் தெரியல, பாப்போம் காலப்போக்குல தெரியும் தானே.
ம்.
உம் அடுத்த செய்தி.
அடுத்து பார்த்தோம்னா தமிழக மீனவர்கள் மீது இலங்கையர் தாக்குதல்.
ஓ
இந்தியாவின் கிழக்கு கடற்பகுதியில் இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்றும் அந்த தாக்குதலை கண்டித்து நேற்று நாகப்பட்டினம் மீனவர்கள் பணிக்குற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஆஹ் இதுல வந்து உண்மையிலேயே அந்த தொப்புள் கொடி உறவுகள் வந்து மோதல் என்றுதான் சொல்லணும். ஏனென்றால் ஆஹ் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வந்து மீனை பிடிக்கிறது, இலங்கை ராணுவம் சுடுவதாகவும் இருந்தது. இப்ப கை கலப்பளவும் வந்திருக்கு. இப்ப இது அண்மை காலங்களில தொடர்ச்சியாகவே நடைபெற்று வருகிறது.
உம்.
இப்ப வந்து அதிகமாக காணப்படுகிறது. உம் ஓகே, அடுத்தது
சரி மொபின், உள்ளே போய் பார்ப்போமா?
எங்க அறைக்குள்ளையா பத்திரிகைக்குள்ள பௌடி விழுத்தியாச்சு.
அறைக்குள்ள இல்ல பத்திரிகைக்குள்ளையா? நாணய நிதியத்தின் நிதி விடுவிப்புக்கு மின்கட்டண விவகாரம் தடையில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு.
ஆஹ் முன்னைய ஜனாதிபதி தடையில் தடை என்று சொல்ற, இப்பத்திய ஜனாதிபதி தடை இல்லை என்று சொல்ற.
தடை தடை. உம்.
சரி சரி. உம்
வேதனை குறைப்பின்றி தேர்தல் அன்று விடுமுறை.
யாருக்கு?
வேற யாரு? கவர்மெண்ட் ஜாப்புக்கு தான், பிரைவேட் ஜாப்புக்கு ஒன்றும் தர மாட்டாங்களே.
ஆஹ் தம்பி என்ன பிரைவேட் ஜாப்பா?
ம்.
ஆஹ் இதான் அந்த கவலை. ஓகே ஓகே.
உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் ஜாப் தந்துட்டாங்களோ? யூனிவர்சிட்டி முடிஞ்சு பல வருஷமா சுத்தி கொண்டு இருக்கீங்க போல இருக்கு.
இல்ல, பட்டதாரியாகி மூணு வருஷம், இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணால்
ஆ, பிள்ளைக்கு கொடுப்பாங்க என்ன?
இப்படி அசிங்கப்படுத்தக்கூடாது பொது வழியில, சரியா?
சரி, அடுத்தது போவோம்.
ம்
பதில் அமைச்சர்கள் நால்வர் நால்வர் நியமனம்.
ஆஹ் அப்படின்னா நாலு அமைச்சர்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறேன், இதன் அர்த்தம்.
உம்.
அப்ப அவர்களுக்கு பதிலா இப்ப கொஞ்சம் அவருடைய கடமையில செய்யறதுக்கு.
கடமைக்கு பதிலாக பதில் அமைச்சர்கள் போட்டு.
சரி சரி சரி.
ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் பிரதமர் ஹரிணியுடன் சந்திப்பு.
அவங்க ரெண்டு பேரும் பெரிய மனுஷர்கள் சந்திப்பார்கள். ஓகே.
உம் அடுத்த பின்னுக்கு போய் பார்ப்போம்.
ம்
விசேட போக்குவரத்து சேவை இராணுவத்தினருக்கு கட். ஆ அதாவது இல்லை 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 இராணுவத்திற்கு வந்து இப்ப விசேடமா போக்குவரத்து சேவை வழங்கி கொண்டிருந்தவர்கள் தானே, ஆஹ் அதை நிப்பாட்டி.
முடிக்கட்டா? அதை கட் பண்ணிக்கலாம். சரி சரி.
புகைப்படத்தை பதிவிட ஜனாதிபதியால் கட்டுப்பாடு, சுதந்திர ஊடக இயக்கம் கண்டனம்.
ஆ இது என்ன பிரச்சனை என்றால், லஹிரு என்ன பேர் அவர்கிட்ட,
லகிரு ஹசன
அவர் வந்து தன்னுடைய பேஸ்புக் தளத்துல வந்து ஜனாதிபதியின் புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அப்ப ஜனாதிபதி ஊடக பிரிவு வந்து அதனை நீக்குமாறு சொல்லியிருக்கு.
அதுக்கு கண்டனம்.
இது உண்மையிலேயே ஒரு ஊடக என்ன ஊடக தர்ம மீறல் அல்லது ஊடக சுதந்திரத்தை பறிக்கிற செயற்பாடு என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
ம்
ஆஹ் ஜனாதிபதியை தவறாக சித்தரித்து போட்டிருந்தால் அதை நீக்கத்தான் வேண்டும், அது வேற கதை. ஆனால் அவர் எப்படி போட்டிருக்கிறார் என்று எங்களுக்கும் தெரியல. பட் கண்டனம் வந்திருக்காருந்தா கண்டனம் வந்திருக்கு என்ன, அப்ப ஊடக தர்ம மீறல் என்று கண்டனம் வந்திருக்கிறதால அப்ப ஊடக என்ன அதை நீக்க சொன்னவர்கள் மீது தவறு இருக்கலாம், அது பாதிக்கிற மாதிரி சர்வ அதிகார செயற்பாடு என்று நாங்கள் சொல்லலாம்.
ம் காரணம் சுதந்திரத்தை பாதிக்கிற மாதிரியான ஒரு விடயம்தான்.
ஓகே, அடுத்தது
விசேட போக்குவரத்து வாசிச்சாச்சு, சரியாங்க.
ம் அடுத்தது போ, அப்ப பழம்புரைக்கு போ.
மற்ற என்ன செய்வோம்?
ம்
விடுவிக்கப்பட்ட பிரதேசங்களை யாழ் மாவட்ட செயலாளர் உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் இல்லை.
ம்
சரி, நாம் அடுத்தது valampuri பத்திரிகைக்கு போவோம். valampuri பத்திரிகையின் பிரதான செய்தியாக ஏழு வருடங்களின் பின்னர் நாளை உள்ளூராட்சி சபை தேர்தல்.
ஆஹ் அப்ப ஏழு வருஷத்துக்கு முதல் தான் உள்ளாட்சி நடந்திருக்கு, இப்ப திரும்ப நடக்குது.
உம் உம்
மக்களே பாருங்கள்.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு புதிய சட்டம் அரங்கேறும், ஜனாதிபதி அனுர உறுதிபட தெரிவிப்பு.
புதிய சட்டத்துல என்ன வரப்போகுதுன்னு தெரியலையே.
அது ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுறது நல்ல விஷயம். அப்ப புதிய வரப்போற புதிய சட்டத்துல அதுக்கு மேலதிகமாக எதுவும் உள்ள நுழைவுகள் அப்படி உண்மையிலேயே பயங்கரவாத தடை சட்டமே தேவையில்லாத ஒன்று. அது வந்து அது சிறுபான்மை இனங்களை அடக்கி ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்டது அந்த பயங்கரவாத சட்டம்.
அதே புதிய புதுசா அதை வந்து திருப்பி ஒரு கேரண்ட் பயங்கர.
அந்த சட்டத்தை தடை செய்வேன் பாட்டுவன் சொல்லித்தான் வந்தார்கள். ஆனா இப்பொழுது அதுக்கும் மேலதிகமாக வருமா அல்லது பயங்கரவாத தடை சட்டம் இல்லாமல் போகுமா என்பது வந்து எதிர்காலத்தில் ஒரு கேள்விக்குறியாக வந்து நிற்குது.
உம்
பாப்போம், காலப்போக்கில் தெரியும் தானே.
ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று மோவின், பிரபாகரனின் படத்துடன் பிரசார துண்டு பிரசுரம், வேட்பாளர் மீது சட்ட நடவடிக்கை.
என்னது என்ன என்ன நடந்திருக்கு?
தலைவர் பிரபாகரனின் புகைப்படத்தை தேர்தல் பிரசார துண்டு பிரசுரத்தில் பயன்படுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட mullaithivu முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த வேட்பாளருக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
ஆஹ் போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்பதை தாண்டி இன்னொரு முக்கியமான விடயம், எந்த ஒரு தேர்தலிலோ எந்த ஒரு பதவி ஆசையோ இல்லாத ஒரு தலைவர் தான் பிரபாகரன் அவர்கள். ஆஹ் அவருடைய படத்தை பயன்படுத்தி ஒரு தனிப்பட்ட நபர் தேர்தல் பிரசாரங்களை மேற்கொள்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
அடுத்ததாக காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகை யாழ் பல்கலைக்கழகத்திற்கு வழங்கப்பட மாட்டாது, அமைச்சர் கருணா திலக தெரிவிப்பு.
உம் ஏதோ சுற்றுலாத்துறைக்கு வழங்க போறதா கதை ஒன்று அடிபடுது, வழங்கினால் பார்ப்போம்.
உம் நல்ல விஷயம்தானே.
உம்
முன்னாள் அமைச்சர்கள் அறுவர் விரைவில் கைது, கொழும்பு ஊடகம் பரபரப்பு தகவல்.
உம் காலகாலமாக கைது செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனா என்ன போய் பயன்னு தான் தெரியல. ஓகே, வேற எது முக்கியமாக இருக்கா?
சரி, valampuri செய்தியில வந்து புதிதாக ஒன்றுமில்லை, அவ்வளவுதான் போட்டிருக்கிறார்கள்.
ம், எல்லாம் உதய அப்ப முடிப்போம்.
இல்லை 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 முக்கியமா நாம என்ன விளையாட்டு செய்திகள் ஒன்றும் சொல்லவே இல்லை.
ஆ, நீங்க பெரிய விளையாட்டு பிளேயர் தானே.
அப்படி என்று இல்லை. வலிமையான லக்னோவை வளைத்து போட்டது பஞ்சாப், எட்டிவிடும் தூரத்தில் பிளே ஆஃப் வாய்ப்பு.
ஆ, அப்படியா?
ரசல் ராட்சச ஆட்டம், கொல்கத்தா கொண்டாட்டம். பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வைத்து தக்க வைத்து உற்சாகம்.
ம்.
ஒரு ஓவரில் ஐந்து சிக்சர்களை பறக்கவிட்ட பராக்கின் ஆட்டம் வீணானது.
ஆ, ஓகே, இந்த டைமிங் எனக்கு பிடிச்சிருக்கு, கேட்டிங்கிற டைமிங். வேற எது முக்கியமாக?
வேற ஒன்றும் முக்கியமான செய்திகள் ஒன்றும் இல்லை. இத்துடன் எமது
முடித்துக் கொள்வோம். நன்றி.
நன்றி.